ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரெசிபி என்னென்னா வடை மோர் குழம்பு. வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வடைக்கு ஒரு ரெண்டு கை குழம்பு கடலை பருப்பை தண்ணியில் ஊற வைங்க. இப்போ அந்த ஊற வச்ச பருப்பு கூட ஒரு நாலஞ்சு வரமிளகா, மூணு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஆஃப் ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஊற வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு நல்லா தண்ணியை வடித்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கிங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைச்சா வடை ஒழுங்காக வராது. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கிங்க. இப்போ அரைச்சிட்டு அதில் நம்ம கொத்தமல்லி தழை நல்லா குட்டி குட்டியாக அறுத்து அதை சேர்த்துக்கிங்க. அப்புறம் நான் ஒரு ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், அதுக்கப்புறம் வடைக்கு தேவைப்படுற உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையில் பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அங்கங்கே உப்பு ஒட்டிடக்கூடாது, அதனால் நல்லா கையில் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு தட்டு எடுத்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி வச்சுக்கிங்க. இப்போ வடை எல்லாத்தையும் தட்டியாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி வடையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. வடை வந்து நல்லா செவந்த பிறகு எடுங்க. நல்லா செவக்கிற அளவுக்கு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்திங்கன்னா வடை ஈவனாக வேகும். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்ததை தனியாக வச்சுட்டு இப்போ நம்ம தட்டின வடை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ மோர் குழம்பு வைக்க என்ன தேவைன்னு பார்க்கலாம். தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும், அதையும் எடுத்து வச்சுக்கிங்க. இப்போ இது எல்லாத்தையும் இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கிங்க. இப்போ ஒரு பேன் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அதில் தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருங்க. இப்போ அதில் கடுகு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு நாலு வர மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அதை சேர்த்துருங்க. அதை சேர்த்திங்கன்னா கீழே அடி பிடிக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அதை அதுக்கு தேவைப்படுற உப்பு சேர்த்துக்கிங்க. இப்போ நல்லா கொதித்ததும் தயிரை நான் நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் உப்பும் போட்டு அந்த தயிரை நல்லா சேர்த்துக்கிங்க. சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இப்போ ஃபைனலாக உப்பு பாருங்கள். உப்பு பார்த்துட்டு வெயிட் பண்ணுங்கள். இப்போ மோர் குழம்பு வந்து கொதிச்சிடக்கூடாது. கொதிச்சிச்சின்னா தயிரும் தண்ணியும் பிரிஞ்சு ஒரு மாதிரி சாப்பிட நல்லா இருக்காது. வெயிட் பண்ணிங்கன்னா சூடு ஏறினோன்னே சின்னதாக ஒரு பபுள்ஸ் வரும், அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த வடை எல்லாத்தையும் உள்ளே ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
ஒரு வடையை மட்டும் எடுத்து நம்ம கையில் நல்லா வச்சு ஃபுல்லாக குழம்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அது சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான், மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.